VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி கிடையாது, அதிமுக கூட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் வந்து விஜயினுடைய ஒப்புதலோடு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அவங்க கூட கூட்டணி இல்லை, அவங்க கூட நாங்கள் கூட்டணி வைக்கணும்னு சொல்றோம், வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க யாரா? யாரு நீங்க? உனக்கு அடிப்படை கட்டமைப்பு எங்க இருக்குது? உன் வாக்கு வங்கியை காட்டு, எத்தனை சதவீதம் வாக்கு வங்கி வச்சிருக்க காட்டு. அப்போ உங்க கூட கூட்டணி வைக்கணுமா வேணாமான்னு சொல்ல வேண்டியது ஐயா எடப்பாடி அவர்கள், நீங்க இல்லை. ஆக்சுவலா இதை வந்து எடப்பாடி அவங்க சொல்லியிருக்கணும். அவங்க தான் முன்னாடியே அவங்க அதிமுக தரப்புல இருந்து சொல்லியிருக்கணும், நாங்களாம் யாரு கூடயும் கூட்டணி கிடையாதுங்க, தனிச்சு நின்று 2026 எங்களால் களமாட முடியுங்க அப்படின்னு அதிமுக தரப்புல இருந்து முதல்ல சொல்லியிருக்கணும். ஏன்னா அதிமுக என்ன அப்படியே கட்டமைப்பு இல்லாததா, வாக்கு வங்கியை நிரூபிக்கப்படாததா? கடந்த மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணிக்கும் அது பெரிய கூட்டணி, திமுக கூட்டணி என்பது மிகுந்த செல்வாக்கு மிக்க பெரிய கூட்டணி. அது மட்டும் இல்லாமல் மோடி எதிர்ப்பு என்ற ஒரு பெரிய எதிர்ப்பாலை இந்த தமிழ்நாட்டில் இருக்கு. அப்படி அந்த எதிர்ப்பாலை இருந்தும் அவ்வளவு பெரிய கூட்டணி இருந்தும் அவர்கள் பெற்ற வாக்கு சதவீதம் 26.93% தான் அவர்கள் பெற்ற வாக்கு வங்கி. அது திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி. ஆனால் அதிமுக கூட்டணி மிகப்பெரிய கூட்டணி கட்சிகள் இல்லாமல் மோடியினுடைய எதிர்ப்பு அலையும் சம்பாதித்து அதிமுக வாங்கின வாக்கு எவ்வளவு தெரியுமா? 20.43. கிட்டத்தட்ட 6% தான் திமுக கூட்டணி அதிகம். 20% அவ்வளவு எதிர்ப்புகள் இருந்த போதிலும், பாஜகவினுடைய கள்ள உறவுல இருக்கிறாங்கன்ற ஒரு எதிர்ப்பு பிரச்சாரம் இங்கு இருந்த போதிலும், மோடிக்கு எதிரான எதிர்ப்பலை இங்கே இருந்த போதிலும் 20% வாக்கு வங்கியில் அதிமுக வாங்கியிருக்கு. இதுவே பாஜக கூட மட்டும் நாங்க இல்லை அப்படின்னு அதுக்கு முன்னாடியே அவர்கள் தெளிவுபடுத்தியிருந்தால், அதற்கு முன்னாடியே அந்த கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே வந்திருந்தா கிட்டத்தட்ட 20% இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறித்துவர்களும் தலித்துகளும் அத்தனை வாக்குகளும் அப்படி அதிமுகவுக்கு போயிருக்கும். இன்னைக்கு அதிமுக 40 எம்பி தொகுதியிலும் ஜெயிச்சிருக்கும். அப்போ மிகப்பெரிய வாக்கு வங்கி வித்தியாசம்லாம் கிடையாது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும். ஒரே ஒரு காரணம், சேராத இடம் சேர்ந்த எடப்பாடியாரால் தோல்வி கைவிட்டு போனது. அதற்காக அப்படியே அதிமுக மேல மிகப்பெரிய அதிருப்தி எல்லாம் இந்த மக்கள் மத்தியில கிடையாது. திமுகவுக்குத்தான் எதிர்ப்பு வாக்குகள் எப்பவுமே தமிழகத்தில் அதிகமே தவிர அதிமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா திமுகவை விட அதிமுக தான் மிகப்பெரிய கட்சி. நீங்க கிட்டத்தட்ட 5 கட்சிகளுடைய கூட்டணி அமைத்து 26% வாக்கு வாங்கியிருக்கீங்க, அதுவும் மோடி எதிர்ப்பு என்ற எதிர்ப்பாலையில. ஆனா மோடியை தூக்கி சுமந்த பாவத்தையும் தன் மீது வைத்துக் கொண்டு 20% வாக்குகளை எடப்பாடியார் வாங்கியிருக்காங்க. பெரிய கூட்டணி இல்லாம, பாமக கூட்டணி கிடையாது, பாஜக கூட்டணி கிடையாது, பெரிய கட்சி எதுவுமே கிடையாது. எடப்பாடியார் அவர்கள் 20% வாங்கியிருக்காரு.
அப்ப எது பெரிய கட்சி? எது பெரிய கட்சி? எடப்பாடி அவர்கள் தூக்கி போட்டு மெரிச்சிருக்கணும் இன்னைக்கு தவெகவை. நீங்க யாரா எங்க கூட கூட்டணி இல்லைன்னு சொல்றதுக்கு, நாங்க எப்படா உங்க கூட கூட்டணி வைக்கிறோம்னு சொன்னோன்னு. புரியுதுங்களா? எடப்பாடி அவர்கள் தனித்து நின்றாலே 2026 இவங்க தனிச்சு நின்னாலே வெற்றி பெற முடியும். அதற்கு இவர்கள் தீவிரமாக களமாடணும். இன்னைக்கு எடப்பாடி என்ன அறிக்கை விட்டுருக்கணும்? 2026 எவன் வந்தாலும் வரலனாலும் அதிமுக 234 தொகுதியிலும் தனித்து போட்டியிடும், தனித்து வெல்லக்கூடிய தைரியம் திராணியும் கொண்டவர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டிருந்தாருன்னா இன்னைக்கு களம் எப்படி இருந்திருக்கும்? கூட்டணிலாம் கடைசி நாள்ல தாங்க பேசணும். கடைசி 6 மாசம் தாங்க கூட்டணியே இப்போ சூடு பிடிக்கும். அப்பதாங்க கூட்டணி உறுதியாகும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்ன பேசணும்? தனிச்சு நின்று எங்களால் ஆட்சி பிடிக்க முடியும் தானே பேசணும். அந்த தைரியமான அறிக்கை எடப்பாடி பழனிசாமி வாயிலிருந்து வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான், எப்படி அந்த அறிக்கை வந்தால் மட்டும்தான் அதிமுக தொண்டர்கள் உயிர்ப்போடு எழுந்து நின்று தீவிரமா களமாடுவாங்க. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பல்சை பிடிக்கணும். அதிமுக தொண்டர்கள் அப்பதான் உற்சாகம் ஆவாங்க. ஜெயலலிதா தான் அவன் பின்பற்றுறாங்க. மோடியா இந்த லேடியா பார்த்துருவோம் வாங்க, திமுக ஆட்டத்திலே சேர்க்கலையே ஜெயலலிதா, திமுகவெல்லாம் ஒரு கட்சியாவே மதிக்கலையே, மோடியா லேடியா அவ்வளவுதான், அந்த மோடியா நானா பார்த்துருவோம். இப்படி இல்லை இருக்கணும் சவாலு. சொல்லுங்க, இப்படி இருக்கணும் சவாலு. அப்ப திமுகவை ஆட்டத்துக்குள்ளே கொண்டு வரல. அப்ப எடப்பாடி என்ன பண்ணணும்? தவெகவை ஆட்டத்துக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. இவங்க கூட்டணிக்கு நாங்க கூட்டணி நாங்க கொலிமையான கூட்டணி அமைப்போம் அதெல்லாம் சொல்லவே கூடாது. அதெல்லாம் எலெக்ஷனுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி பார்த்துடலாம். இப்ப என்ன சொல்லணும்? 234 தொகுதியிலும் அதிமுக தாண்டா வெல்லணும்னு அடிச்சு சொல்லணும். அதற்கான நீங்க ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளணும். அப்போ தவெக வந்து தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கல, கையில ஓட்டே கிடையாது. முதல்ல இந்த மாதிரி பேப்பர் வாக்குகள் அதெல்லாம் கணக்கு கிடையாது. நீங்க இந்த மாநாடு போட்டாக்க வர கூட்டம், பேனர் அடிச்சு ஒட்டுற கூட்டம், போஸ்டர் ஒட்டுற கூட்டம், அதெல்லாம் கணக்கிலே கிடையாது. ரெக்கார்டு என்ன சொல்லுது? எத்தனை சதவீதம் வாக்கு வங்கிகள் நீங்கள் வச்சிருக்கீங்க, எத்தனை சதவீதம் நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கீங்க, அதுதான் பேசும். அப்போ ஒரு வாக்கு கூட நிரூபிக்காத, ஒரே ஒரு வாக்கு சதவீதம் கூட வைத்திராத விஜய்க்கு இவர்கள் தொங்குவது வேஸ்ட்டு. அப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த இது கூட்டணி எல்லாம் கடைசி காலத்துல பார்த்துடலாம். இப்ப நீங்க அடிச்சு ஆடுற நாள் இது. இப்ப நீங்க அடிச்சு விளையாண்டாதான் நீங்க உங்களை நம்பி கூட்டணிக்கு வருவாங்க. ஓ பரவாயில்ல பழகுது, அதிமுக வந்து ஒரு புது வேகத்தோட உத்வேகத்தோட வந்திருக்குது, போனா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு திமுக அரசின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. போதைப் பொருள் பழக்க குற்றச்சாட்டா இருக்கட்டும், இப்ப சமீபத்துல காவலர்களை தாக்கியிருக்காங்க, ஒரு ஆசிரியை பள்ளிக்கூடத்துல புகுந்து வெட்டியிருக்காங்க, மருத்துவரை புகுந்து வெட்டியிருக்காங்க. இன்னைக்கு அதிமுக என்ன பண்ணியிருக்கணும்? தமிழ்நாடு முழுக்க அப்படியே ஸ்தம்பித்து இருக்க வேணாம். அப்படி ஒரு மாபெரும் போராட்டத்தை ஒரு நெருக்கடியை ஆளும் கட்சிக்கு கொடுத்துருக்க வேண்டாம். மக்கள் மத்தியில இதை தாங்க பெருசாக்கணும். இந்த அதிருப்தியை பெருசாக்கினால் மட்டும்தான் நீங்கள் அரசியல் அறுவடை பண்ண முடியும். இவ்வளவு அமைதியாலாம் எடப்பாடியார் அவர்கள் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நிறைய அரசுக்கு அப்படி நெருக்கடி கொடுத்துருக்கணும். சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறான் மக்கள் முன்னாடி ஆளும் திமுகவினுடைய முகத்திரையை கிழித்து காட்டியிருக்கணும். அப்படி காட்டியிருந்தாக்க இன்னைக்கு எப்படி இருந்திருக்கும் தமிழ்நாடு சொல்லுங்க பார்ப்போம். ஒரு போர்க்களம் மாதிரி இருந்திருக்கும். இது வந்து வன்முறை தூண்டுவதில்லை, ஆளும் கட்சியினுடைய தவறுகளை சுட்டி காட்டுவது.
அதுதான் எதிர்கட்சியினுடைய வேலை. எதிர்கட்சி அதை செய்யணும். எதிர்கட்சிகள் இது போன்ற போராட்டங்கள் நடத்தினாதான் அது ஆளுங்கட்சிக்கு தலைவலி கொடுத்து ஆளுங்கட்சி என்ன பண்ணும், அரசு அதிகாரிகளாம் ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போடும், ஒழுங்கா நடத்தணும், மக்களை சரியா பாதுகாக்கணும், சட்ட ஒழுங்குல ரொம்ப கவனமா இருக்கணும், அரசு நெருக்கடி கொடுக்கும். நாம வாயே திறக்காம இருந்தா அரசு கண்டுக்காது. எதிரிகளே இல்லாத, எதிர்கட்சிகளே இல்லாத ஆட்சியை தான் ஸ்டாலின் நடத்திட்டு இருக்காரு. அது திறமையான ஆட்சி கிடையாது. எதிரிகள் சூழ்ந்த, எதிர்கட்சிகள் சூழ்ந்தவர்களை எதிர்த்து ஆட்சி நடத்துவதுதான் திறமையான ஆட்சி. அப்போ எடப்பாடியார் அவர்கள் எதிர்கட்சி வேலையை இன்னுமே ஆழமா செய்யல. இந்நேரம் மிகப்பெரிய போராட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க நடந்திருக்கணும் இந்த சட்ட ஒழுங்கு பாதிப்புகளை. இன்றைக்கு ஆளும் திமுக அரசுக்கு மாபெரும் அவமானமாக கரும்புள்ளியாக கள்ளச்சாராய விஷயம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் வழக்குகள் இருக்குல்ல, அதை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டிருக்கு நீதிமன்றம். இதையெல்லாம் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் கொண்டு போயிருக்கணும், எவ்வளவு பெரிய விஷயமாக இதை வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி காட்டியிருக்கணும். அதையெல்லாம் அதிமுக அரசு கோட்டை விடுகிறது. கூட்டணியில 6 மாசத்துக்கு முன்னாடி பார்த்துக்கலாங்க, நீங்க இங்க களமாடுங்க, மக்கள் மத்தியில போங்க, மக்களுக்கான பிரச்சனைகளை கேளுங்க, மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வாங்க, ஆளும் அதிகார வர்க்கத்தின் முகத்திரையை கிழித்து காட்டுங்க. அது மட்டும்தான் இந்த கட்சியை உயிர்ப்போடு மீண்டும் எழ வைக்குமே தவிர நீங்கள் அமைதி காப்பது என்பது, இனியும் அமைதி காப்பது என்பது தவறானது. ஏன்னா நீங்க ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய கூட்டணிகள் இல்லாமல் தனித்து நின்று நீங்கள் 20% வாக்கு வங்கியை நிரூபிச்சிருக்கீங்க. திமுக கூட்டணி 26 தான், 6% தான். முழுக்க முழுக்க இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் அப்படியே ஓட்டு போட்டாங்க மோடி மேல இருந்த காண்டுல. ஆனா சட்டமன்ற தேர்தல் அப்படி இருக்காது. அதிமுகவுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது. அதை சரியாக இவர்கள் தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இவர்கள் பயன்படுத்த தவறினால் மீண்டும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். இன்றைக்கு திருமா அவர்கள் கூட எதற்காக உங்க கூட்டணி வரக்க தயங்குறாங்கன்னா, நீங்க திரும்ப பாஜக பக்கம் போயிடுவீங்களோ அப்படின்ற ஒரு தயக்கத்தால் தான் இன்றைய வரைக்கும் அவர் மௌனம் காக்கிறார். கடைசி 6 மாத காலத்தில் அவர் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. விஜய் கூட உங்ககிட்ட வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு நீங்கள் உங்களை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா தமிழ்நாட்டில் களமாடணும். எதிர்கட்சி அப்படி என்பது நீங்க தான் அப்படின்னு நீங்க செயல்படணும். திமுக எதிர்கட்சி வேலையை சூப்பரா செய்வாங்க. ஸ்டாலின்லாம் பாருங்க, நமக்கு நாமே திட்டம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க பயணம் போனாரு. எதிர்கட்சி வேலையை சிறப்பாக செய்வாங்க. அதனால எதிர்கட்சி வேலையை அவர்கள் சிறப்பாக செய்வதால் அடுத்த ஆட்சியிலும் அவர்கள் எதிர்கட்சி வரிசையில் உட்கார அதிமுக செயல்பட வேண்டும் தான் நம்ம கேட்டுக்கிறோம். நன்றி.